திருத்தொண்டர் தொகை என்பது சுந்தரமூர்த்தி சுவாமிகளால் இயற்றப்பட்ட சிவபெருமானின் 60 தனியடியார்களையும் 9 தொகையடியார்களையும் போற்றும் நூல். இந்த நூலில் சிறப்பு என்னவென்றால், சிவபெருமானே சுந்தரருக்கு முதல் அடியாக தில்லைவாழ் அந்தணர் தம் அடியார்க்கு அடியேன் என்று எடுத்துரைத்து அருளினார். சுந்தரர் பாடிய திருத்தொண்டர் தொகையை முதல் நூலாகவும், நம்பியாண்டவர் நம்பி பாடிய திருத்தொண்டர் திருவந்தாதியை வழிநூலாகவும், மேலும் தாம் நாடெங்கும் பயணம் செய்து கண்ட கேட்ட உண்மை வரலாறுகளையும் கல்வெட்டுகள் வரலாற்று தரவுகள் மூலம் பெற்ற செய்திகளையும் இணைத்து தொகுத்து மாக்கதை எனப்படும் திருத்தொண்டர் புராணத்தை இயற்றினார் சேக்கிழார். திருத்தொண்டர் தொகையின் ஆசிரியரான சுந்தரரையும் அவரது பெற்றோர்களான சடையனார் இசைஞானியரையும் இணைத்து 63 நாயன்மார்களாக கொண்டு அவர் பெரிய புராணத்தை படைத்தார். சுந்தரரின் திருத்தொண்டர் தொகைப்படி 63 நாயன்மார்களும் 9 தொகையடியார்களும் இருந்தனர். தொகையடியார்கள். தொகையடியார்கள் என்போர் திருத்தொண்டர் தொகை நூலில் சுந்தரமூர்த்தி பெருமான் குறிப்பிட்டுள்ள சைவர்கள் ஆவார்கள். தொகையடியார் என்பது தனிப்பட்ட ஒரு அடியாரை குறிப்பிடாமல் ஒரே வகையான தொண்டில் ஈடுபட்டிருக்கும் பலரை இணைத்து சொல்வது. இவர்களுக்கு காலம், இடம் மற்றும் சமயம் இல்லை. சைவ சமயத்தின் மூல முதற் கடவுளான சிவபெருமானை திருத்தொண்டர் தொகை இயற்றப்படும் முன்னும் அக்காலத்திலும் அதன் பின்னும் வாழ்ந்த சிவனடியார்களை குறிக்க தொகையடியார்கள் என்று கூறுகின்றனர். கோவில் வழிபாட்டின் அவசியத்தை உணர்த்திய தொண்டர்களது திருப்பணியை இவ்வரலாறுகள் எடுத்துரைக்கின்றன. கோவில் கட்டுதல், குளங்கள் தோண்டுதல், விளக்கேற்றுதல், கற்பூர தீபம் ஏற்றுதல், சந்தனம் வழங்குதல், இசைக்கருவிகள் தருதல், லிங்கத்திற்கு அபிஷேகம் செய்தல், கோவில் விழாக்களை நடத்துதல், இறைவனை நாள்தோறும் தரிசித்தல் முதலியன கோவில் வழிபாட்டில் அடங்கும். இவற்றை செய்யும் சிவனடியாரை சிவனாகவே மதித்து வணங்க வேண்டும் என்ற கருத்து வலியுறுத்தப்படுகின்றது. சித்தத்தில் சிவத்தை ஏற்றி முப்பொழுதும் சிவத்தொண்டில் ஈடுபட்டு நன்னெறியில் வாழும் சில பெரியோர்களை தொகையடியார்களாக நாம் போற்றி வருகிறோம். திருத்தொண்டர் புராணத்தில் உலகெலாம் என்ற முதல் செய்யுளில் 9 உகாரங்கள் வருகின்றன. அவை 9 வகை தொகையடியார்களை குறிக்கும் என்று கூறுவர். சிதம்பரம் திருக்கோவிலில் சிவகங்கை தீர்த்தத்துக்கு வடக்கு பகுதியில் 9 லிங்கங்கள் உடைய சந்நிதி உள்ளது. திருத்தொண்ட தொகையீசரம் என்ற பெயருடன் திகழும் அந்த சந்நிதி 9 தொகையடியாரை குறிப்பதற்கு ஏற்படுத்தப்பட்டது என்பர். சுந்தரர் திருத்தொண்ட தொகையிலும், நம்பியாண்டார் நம்பிகள் திருத்தொண்டர் திருவந்தாதியிலும், சேக்கிழார் பெரிய புராணத்திலும் தொகையடியார்களை பற்றி கூறியுள்ளார். நாமும் தொகையடியார்களை தெரிந்து கொள்வோம். வழிபாடு குறித்த உங்களது கேள்விகளையும் சந்தேகங்களையும் கமெண்ட்ஸில் பதிவு செய்யவும். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிடுங்க.
எங்க வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் எதை பற்றிய ஆன்மீக தகவல்களை அறிய விரும்புகிறீர்கள் என்று கமெண்ட் பண்ணுங்க. சிவனடியார்களின் பண்புகளையும் தோற்றத்தையும் செயல்பாடுகளையும் வைத்து கீழ்கண்டவாறு 9 தொகையடியார்களாக வகுக்கப்படுகின்றனர். முதலாமானவர்கள் தில்லைவாழ் அந்தணர்கள். சுந்தரமூர்த்தி நாயனார் திருத்தொண்டர்கள் வரலாற்றை பாட முற்பட்ட போது சிவபெருமான் முதலடியாக தில்லைவாழ் அந்தணர் தம் அடியார்க்கு அடியேன் என்பதை சொல்லி அதனை முதலாக கொண்டு பாடும்படி பணித்தார். அவ்வாறே சுந்தரரும் திருத்தொண்ட தொகை நூலை பாடினார். அதனை அடியொற்றி திருத்தொண்டர் புராணம் என்னும் பெரிய புராணத்தை இயற்றிய சேக்கிழாரும் தில்லைவாழ் அந்தணர்களை போற்றி துதித்து தில்லைவாழ் அந்தணர்கள் சருக்கத்தில் அவர்கள் வரலாற்றை பாடினார். ஆகாய தலமாக போற்றப்படுவது சிதம்பரம். இத்தலத்தில் சிவபெருமான் ஆடல் வல்லானாக காட்சி தருகிறார். இத்தலத்தில் சிவபெருமானுக்கான ஆராதனை முதலிய திருத்தொண்டை செய்பவர்களே தில்லைவாழ் அந்தணர்கள். தில்லைவாழ் அந்தணர்களாக 3000 பேர் முதல் தொகை அடியார்களாக போற்றப்படுகின்றனர். தில்லை மூவாயிரவர் என்று அழைக்கப்படும் இவர்கள் சிவபெருமானுக்குரிய பூஜைகளை முறைப்படி வழுவாது செய்து வருபவர்கள். அனுதினமும் வேத மந்திரங்களால் இறைவனை துதிப்பவர்கள். சிவ சின்னங்களான திருநீற்றையும் ருத்ராட்சத்தையும் அணிபவர்கள். நால்வகை வேதங்களையும் அந்த வேதத்தின் 6 அங்கங்களையும் முறையாக அறிந்தவர்கள். அனுதினமும் தீ வளர்த்து வேள்வி செய்பவர்கள். ஓதல், ஓதுவித்தல், வேட்டல், வேட்பித்தல், ஈதல், ஏற்றல் என்னும் அறுதொழிலை மறவாதவர்கள். சரியை, கிரியை, யோகம், ஞானம் ஆகிய நால்வகை நெறிகளையும் நன்கு உணர்ந்தவர்கள். பெறுவதற்கென்றி வேறு பேறு ஏதும் இல்லாமல் எல்லாவற்றையும் குறைவர பெற்றவர்கள். தமக்கு நிகரானவர்கள் தாமேதாம், பிறர் யாருமில்லை எனும் நிலை பெற்ற சிவத்தொண்டர்கள். சிவ சிந்தனையாளர்களான இவர்களுடைய பெருமை இத்தகையது என்று சொல்வதற்கரியது என்று பெரிய புராணத்தில் தில்லைவாழ் அந்தணர்களை பற்றி சேக்கிழார் குறிப்பிடுகின்றார். தில்லைவாழ் அந்தணர் தம் அடியார்க்கு அடியேன். இரண்டாமானவர்கள் பொய்யடிமை இல்லாத புலவர்கள். பொய்யடிமை இல்லாத புலவர்கள் நுண்ணிய நூல்கள் பலவற்றை ஆராய்ந்தும் செவ்விய நூல்கள் பலவற்றை கற்றும் மெய்யுணர்வின் பயன் இதுவே என்று புரிந்தவர்கள். கண்டத்தில் விஷத்தையுடைய சிவபெருமானின் திருவடியை சரண் புகுந்தவர்கள். சித்தத்தை சிவன்பால் வைத்து அர்ப்பணித்து வாழும் பெருமை மிக்கவர்களாக இவர்கள் முக்காலமும் சிவனையே தொழுது சிவநாமத்தையே உள்ளன்போடு எப்பொழுதும் உச்சரித்து கொண்டிருப்பவர்கள். தவறாது வேத முறைப்படி வேள்விகளை செய்து சிவபெருமானை வழிபட்டு வருபவர்கள். உலகத்தின் தலைவரான சிவபெருமானையே அன்றி வேறு ஒருவரையும் தொழாதவர்கள். சிவபெருமானையே அன்றி பிறரை புகழ்ந்து பாடாத சொல்திறன் மிக்கவர்கள், பெருமைக்குரியவர்கள். இத்தகைய பொய்யடிமை இல்லாத புலவர்களுடைய திருவடிகள் தலையின் மேல் சூட்டிக்கொண்டு வணங்கத்தக்கவை. பொய்யடிமை இல்லாத புலவர்க்கு அடியேன்.
மூன்றாமானவர்கள் பக்தராய் பணிவார். சிவபெருமானின் மீது அன்பு செலுத்தி அவரையே தங்கள் தலைவராக கொண்டவர்களை அன்போடு கொண்டாடி மகிழ்பவர்களே பக்தராய் பணிபவர்கள். இறைவனின் மீது எல்லையற்ற அன்பு பூண்டிருப்பவர்களை கண்டால் இவர்கள் மிகவும் மனமகிழ்ந்து அவர்களை கொண்டாடி மகிழ்வார்கள். தாய்ப்பசுவை கன்று அணைப்பது போல இவர்கள் அந்த அடியவர்களை சார்ந்து அன்பு பாராட்டுவார்கள். பணிவும் இனிமையும் உடைய மொழிகளை பேசி மகிழ்வார்கள். சிவபெருமானை வழிபடுபவர்களை கண்டால் மகிழ்ந்து அவர்களை பூஜிப்பார்கள். மிக்க தவமுடையவர்களான இவர்கள் தங்களுடைய உடலால் சிவபெருமானிற்குரிய திருத்தொண்டை இடைவிடாமல் செய்து கொண்டிருப்பார்கள். சிவபெருமான் பற்றிய கதைகளை கேட்டு மகிழ்ந்து மற்றவர்கள் அறியாதபடி மனமுருகி அன்பு செய்வார்கள். இறைவனையே பணிந்து இறைவனின் பெயரை யாரேனும் சொல்ல கேட்டால் நெஞ்சம் நெகிழ்ந்து போவார்கள். கண்களில் இருந்து நீர் தாரை தாரையாக பொழிந்து பூஜிக்கும் திருநீற்றை அழிக்க உடம்பெல்லாம் சிலிர்த்து உடல் நடுங்குவார்கள். மிக சிறந்த குணமுடைய இவர்கள் நின்றாலும் இருந்தாலும் கிடந்தாலும் நடந்தாலும் மென்றாலும் துயின்றாலும் விழித்தாலும் இமைத்தாலும் இறைவனின் திருப்பாதத்தை மறவாமல் என்றும் நினைத்திருப்பார்கள். அன்புணர்ச்சியோடு விளங்கும் இவர்கள் சிவபெருமானை எப்பொழுதும் நினைத்து தவம் செய்வார்கள். ஆயினும் அதனால் வரும் பயனை விரும்பாது அவற்றால் உலகத்து மக்கள் நன்மை அடையும்படி செய்யும் பெருந்தன்மை மிக்கவர்கள். திருவாரூரை ஆளும் இறைவனான சிவபெருமானின் திருவடிகளை சிந்தையில் என்றும் மறவாது வணங்கி போற்றும் உத்தம பக்தர்கள் இவர்கள். பக்தராய் பணிவார்கள் எல்லார்க்கும் அடியேன். நான்காமானவர்கள் பரமனை பாடுவார். மனிதனுடைய கரணங்கள் மூன்று: மனம், வாக்கு, உடல் ஆகும். சிவபெருமானை பாடும் பக்தர்கள் தங்களுடைய மூன்று கரணங்களாலும் இறைவனை வழிபட்டு இறையருளை பெறுவார்கள். தென் தமிழிலும் வடமொழியிலும் பிற மொழியிலும் இறைவனுடைய புகழை பாடி உள்ளம் உருகி அன்பு செய்யும் பெருமக்கள் யாவருமே பரமனையே பாடுவர் ஆவர். சிவபெருமானை மட்டுமே தங்கள் முழுமுதற் கடவுளாக எண்ணி பாடுபவர்கள். பிற தெய்வத்தை பாடாதவர்கள் பரமனையே பாடுவர் ஆவர். பரமனையே பாடுவார் அடியார்க்கு அடியேன். ஐந்தாம் மாணவர்கள் சித்தத்தை சிவன்பாலே வைத்தார். சிவத்தை அடைய விரும்பும் தவ யோகிகள் தியான தவத்தோடு மௌன விரதத்தையும் மேற்கொள்வர். அவற்றில் வாய் பேசாமல் இருப்பது வாய் மௌனம், உடல் அசைவற்று கிடப்பது காஷ்ட மௌனம், மனதை ஒருநிலைப்படுத்தி மகா மௌனத்தில் ஆழ்ந்திருப்பது மனோலயம் எனப்படும். தொடர்ந்த பயிற்சிகளால் சிவனை தன்னுள் உணர்ந்து சிவனோடு ஒன்றிய நிலையில் இவர்கள் இருப்பார்கள். இவர்கள் படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல் என்னும் ஐந்தொழில்களை செய்யும் பிரம்மன், திருமால், ருத்ரன், மகேஸ்வரன், சதாசிவன் எனும் ஐம்பெரும் கடவுள்கள் இருக்கும் ஐவகை தாமரை பீடங்களுடைய பதவிகளை கடந்தவர்கள்.
அஷ்டாங்க யோகத்துள் இயமம், நியமம், ஆசனம், பிராணயாமம், பிரத்யாகாரம் என்னும் ஐந்தினை பயின்றவர்கள். அதன் மூலம் சித்தத்தை ஒரு வழியில் நிறுத்தும் தாரணையால் சிவஞான ஒளி வீசும் நாதத்தில் சித்தாந்தத்தை நிலைநிறுத்தும் தன்மை பெற்றவர்கள். இத்தகைய ஆற்றலினால் இவர்கள் சித்தத்தை சிவன்பாலே வைத்தவர்கள் ஆனார்கள். இவர்கள் தில்லையம்பல கூத்தனை தொண்டின் வழி நின்று அடைந்த பெருமையை உடையவர்கள். சிவயோக நெறியில் சித்தத்தை வைத்து முக்தி அடைந்தவர்கள் சித்தத்தை சிவன்பாலே வைத்தோர் ஆவர். சித்தத்தை சிவன்பாலே வைத்தார்க்கு அடியேன். ஆறாமானவர்கள் திருவாரூரில் பிறந்தார். அருவமாகவும் உருவமாகவும் எல்லா பொருள்களிலும் நிறைந்திருப்பவர் சிவபெருமான். அப்படி புகழ்வாய்ந்த சிவபெருமானின் தொண்டர்கள் வாழும் ஊர் திருவாரூர். இவ்வூரில் பிறந்தவர்கள் மிக சிறந்தவர்கள். அவர்கள் செய்யும் திருத்தொண்டின் சிறப்பை சிறியோன் ஆகிய என்னால் எங்ஙனம் உரைக்க இயலும் என்கிறார் சேக்கிழார் பெருமான். சிவபெருமான் மகிழ்ச்சியுடன் வீற்றிருக்கும் திருவாரூர் தலத்தில் பிறக்கும் பேறு பெற்றவர்கள் எல்லாரும் திருக்கைலையில் வீற்றிருந்தருளும் சிவபெருமானின் திருக்கணத்தவர் ஆவார்கள். அவர்களுடைய திருவடிகளை வணங்கி வழிபடுபவர்களுக்கு உயர்ந்த வீட்டு நெறி சித்திக்கும் என்பது திண்ணம் என்று திருவாரூர் பிறந்தார் புராணத்தில் சேக்கிழார் குறிப்பிடுகிறார். திருக்கைலையில் உள்ள சிவகணங்களே திருவாரூரில் பிறந்தவர்களாக போற்றப்படுகின்றனர். திருவாரூர் பிறந்தார்கள் எல்லார்க்கும் அடியேன். ஏழாமானவர்கள் முப்போதும் திருமேனி தீண்டுவார். சிவபெருமானது திருவருளினால் உண்மையான சிவாகம ஞான நெறியில் நின்று முறை தவறாமல் காலங்கள் தோறும் வழிபாடு செய்வதில் பேரார்வமும் அன்பும் உடையவர்கள் இவர்கள். நாள்தோறும் விடியற்காலையில் எழுந்து நீராடி திருநீரணிந்து ஈசனை வணங்கும் தன்மையுடையவர்கள். காலை, நண்பகல், இரவு என்னும் மூன்று காலங்களிலும் சிவலிங்க திருமேனியை தீண்டி அர்ச்சிக்கும் பேறு பெற்ற ஆதிசைவ அந்தணர்களே முப்பொழுதும் திருமேனி தீண்டுவார் என்று அழைக்கப்படுகின்றனர். வழி வழியாக சிவனது திருத்தொண்டை விரும்பி வழிபாடுகள், அர்ச்சனைகள் செய்யும் கடமைகள் சிவமறையோர்களுக்கே உரியன. பிரம்மா, விஷ்ணு போன்ற தேவர்களுக்கு அரியவராகவும் வேதங்களில் முழுமுதற் பொருளாகவும் விளங்குபவர் சிவபெருமான். அவரை அன்பு காரணமாக அர்ச்சனை செய்து வணங்கி துதிக்கும் இந்த சிவமறையோர்களின் திருவடிகள் என்றும் வணங்கத்தக்கன என்று பெரிய புராணத்தில் சேக்கிழார் குறிப்பிடுகிறார். காலை, நண்பகல், இரவு என மூன்று காலங்களிலும் சிவபெருமானை அபிஷேகம் செய்து அர்ச்சிப்பவர்களை முப்போதும் திருமேனி தீண்டுவார் அடியேன் என்று போற்றுகிறார் சேக்கிழார். முப்போதும் திருமேனி தீண்டுவார்க்கு அடியேன்.
எட்டாம் ஆனவர்கள் முழுநீறு பூசிய முனிவர். உடல் முழுவதும் திருநீறு பூசி சிவபெருமானையே அனுதினமும் பூஜித்து வருபவர்கள். இவர்களை முழுநீறு பூசிய முனிவர்களாக போற்றப்படுகின்றனர். முழுநீறு பூசிய முனிவர்கள் பிறப்பொழுக்கத்தில் தலைமையான அற ஒழுக்கத்தை உடையவர்கள். மெய்யுணர்வு உடையவர்களாகவும் தாம் கொண்ட அறநெறியில் தவறாது நிற்பவர்கள். தொன்று தொட்டு வரும் மும்மலங்களையும் அறுத்து வாய்மையுடைய அரிய முனிவர்கள் முறையாக செய்து வரும் நால் வேள்வியில் விளைத்து எடுத்த திருநீற்றை புதிய கலத்தில் வைத்துக்கொண்டு புலித்தோலை உடுத்திய இறைவனை வணங்கி அத்திருநீற்றை மேனி முழுவதும் பூசிக்கொள்பவர்கள். முழுநீறு பூசிய முனிவர்க்கும் அடியேன். ஒன்பதாம் ஆனவர்கள் அப்பாலும் அடி சார்ந்தார். சேர சோழ பாண்டியர்களாகிய மூவேந்தர்களால் ஆளப்படும் தமிழ்நாட்டுக்கு அப்பாலுள்ள பிற நாடுகளில் பிறந்து சிவபெருமான் திருவடிகளை அடைந்தவர்களும் சுந்தரமூர்த்தி நாயனார் அருளிய திருத்தொண்ட தொகையிலே போற்றப்பெற்ற சிவனடியார்கள் வாழ்ந்த காலத்திற்கு முன்னும் பின்னும் தோன்றி சிவபெருமானுடைய திருவடிகளை சார்ந்தவர்களும் அப்பாலும் அடி சார்ந்தார் என்று போற்றப்படுகின்றனர். தமிழ்நாட்டின் எல்லைக்கு அப்பால் உள்ள நாடுகளில் வாழும் சிவனடியார்கள் அப்பாலும் அடி சார்ந்தர் என்று போற்றப்படுகின்றனர். அப்பாலும் அடி சார்ந்த அடியார்க்கு அடியேன். இதுவே 9 தொகை அடியார்களுடைய வரலாறாகும். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஈசனடி போற்றி, sivan சேவடி போற்றி. திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம். சர்வம் சிவார்ப்பணம், சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். உங்கள் பொன்னான நேரத்தை Suhas Aanmeega Maiyam யூடியூப் சேனலில் செலவிட்டதற்கு நன்றி.